அவர் கடைசியாக ஸ்ரீலங்கா தான் போனார், ஸ்ரீலங்காவில் என்ன நடந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது அப்படி ஸ்ரீலங்காவில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது, என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஈவெண்ட்ஸ் அந்த விஷயங்கள் பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
அதாவது நாங்கள் 5ஆந்தேதி இங்கேருந்து போயிட்டோம். 5ஆந்தேதி எதுக்காக நான் ஒரு நாள் ப்ரோக்ராம் வந்து 6ஆந்தேதி தான். இங்கேருந்து 1 hour travel தான். எதுக்காக கூட்டு போனால் அந்த ஸ்ரீலங்காவுக்கு வந்து அந்த யாழ்ப்பாணத்துக்கு ஒரே ஃப்ளைட்டு தான். காலையில் இங்கேருந்து 10:30 மணிக்கு போகும். அந்த ஃப்ளைட்டு மறுபடியும் திருப்பி 12:30 மணிக்கு இங்கேருந்து வரும். ஸோ அது ப்ரோக்ராமில் அன்னைக்கு சப்போஸ் அந்த ஃப்ளைட் இதை கேன்சல் ஆகி போச்சுன்னா ப்ரோக்ராம் வர முடியாமல் போய்டும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே 11 பேர் போயிருந்தோம். மொத்தம் டோட்டலாகவே 11 பேருக்குமே அந்த ஃப்ளைட்டில் போட்டு போயிருந்தோம். போயிட்டா நல்ல ஒரு, அதாவது ஏர்போர்ட்லேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டரில் நாங்கள் தங்கின இடம் பெரிய ரிசார்ட். நான் எவ்வளோ நாடுகள் எவ்வளோலாம் போயிருக்கிறேன், ஆனால் அந்த மாதிரி ஒரு ரிசார்ட் நான் பார்க்கல. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு உள்ளே வந்து ஸ்விம்மிங் பூலு அது இது சகல வசதி, அதாவது ஸ்டார் ஹோட்டலுக்கு 7 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அந்த இதில் இருந்தது. ஆனால் நல்லா ஜாலியாக இருந்தார். நல்லா உங்களுக்கு நீச்சல் குளத்தெல்லாம் இப்போ ஒரு நாளைக்கு 2 டைம் 3 டைம் குளித்தார்.
ம்.